Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான சுவையான அவல் பாயாசம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு சிகப்பு அவல் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவலில் கூட நீங்கள் இது செய்யலாம். இப்போ இந்த பேனில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு, ரொம்ப நேரம் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த அவலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு வறுப்பட்டாலுமே உங்களுக்கு போதும். கொஞ்சம் வாசனை வந்தாலே போதும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் இப்போ நம்ம அவல் எடுத்த அதே கப்பால் 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அவலுக்கு 4 கப் தண்ணி. இப்போ இது 4வது கப் ஊற்றுறேன். இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு, நிறைய சேர்க்க வேணாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். இது ஒரு பக்கம் அப்படியே கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ தண்ணி ஒரு சைடு கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ இந்த சைடு வந்து நம்ம ஒரு 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அடியில் வந்து தூசி மண் இருக்கும் அப்படின்றதுனால இதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சு அவலை சேர்த்துடலாம். இப்போ அவல் வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வேகணும். இது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி சாஃப்டாக வந்து வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம வந்து வெல்லம்லாம் சேர்க்கணும் இதில். இப்போ நம்ம கொதிக்க வச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு 4 ஏலக்காய் நல்லா தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். முன்னாடியே சேர்த்துட்டா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நான் முன்னாடியே சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா அப்படியே ஒரு சைடு வந்து நல்லா கொதிச்சுட்ருக்கட்டும். பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு திராட்சை முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம்.
இப்போ நல்லா இது கொஞ்சம் வறுப்பட்ட பிறகு இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதுலேயே அந்த நெய்யிலேயே ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் துருவல். இப்போ இது நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுறணும். பாருங்கள், நல்லா நெய்யில் வறுத்து விட்டாச்சு. இப்போ இதையும் எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாங்க. இப்போ அதே பேன்லையே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய். இப்போ அதே கப்பால் ஒரு அரை கப் அளவு வாழைப்பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நீங்கள் வாழைப்பழம் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யிலேயே கொஞ்சமாக இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப மசியணும் அப்படின்ற அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக வாசனை வந்தால் போதும். அந்தளவுக்கு மட்டும் லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பு இல்லாத வாழைப்பழமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பாயாசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு மட்டும் நம்ம வதக்கி விட்டால் போதும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், வெள்ளை கரைசலும் சேர்த்து நல்லா அவல் வந்து நல்லா இந்த மாதிரி குழைய வெந்து வந்துடணும். இது வெந்து வந்ததுக்கு பிறகு நம்ம 1 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பாலை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பசும்பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து நல்லா 2 தடவை நல்லா தண்ணி விட்டு அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து கொதிக்கணும். அதுக்குள்ளே வந்து நம்ம வறுத்து வச்ச தேங்காயை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் தான் கொதிக்கணும். ரொம்ப நேரம் தேங்காய் பால் சேர்த்து கொதிக்க விட வேண்டாம். பாருங்கள், இப்போ நல்லாவே தேங்காய் பால் சேர்த்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம நெய்யில் வறுத்து வச்ச அந்த வாழைப்பழத்தை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம முந்திரி திராட்சையும் சேர்த்துடலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் வந்து வாழைப்பழம் எல்லாமே சேர்த்துருக்கேன். பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான சுவையான aval payasam ready ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. இதை வந்து நீங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பாயாசமாக கூட நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம வந்து சிகப்பு அவலில் செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப ரொம்பவும் ஹெல்த்தி. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள்.